வழக்கின் தலைவர் நீதிபதியான கலாநிதி நாமல் பலல்லே, மகேஷ் வீரமன், சுஜீவ நிசங்க ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவின் வழிநடத்துதலின் கீழ் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதற்கமைய ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயின் மனைவியான நயனி துஷார ஜெயசேகரவிடம் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அல்லது அதற்கு அண்மைய நாளில் கிரித்தலே, ஹபரண, கொட்டாம ஆகிய பகுதிகளில் பிரதிவாதி பெயர் குறிப்பிடப்படாத தரப்பினருடன் இணைந்து ரகசியமாக சிறைப்பிடிக்கும் நோக்குடன் ஊடகவியலாளர் பிரகித் எக்னெலிகொடவை கடத்தி மரணத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபரினால் தண்டனை சட்டக்கோவையின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
Case file.
இதேவேளை வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் குமார கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று சென்றிருந்தார். லலித் குகன் கடத்தல் சம்பவம் குறித்து விசாரணை நடத்துமாறு கோரி அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
දෙදහස් දහයේ දෙසැම්බර් මාස දහ වෙනිදා ජනාරගල ව්‍යාපාරයේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ පැවති මාධ්‍ය සාකච්ඡාවකට සහභාගී වෙන්නට යාමේදී ඒ ඒ කටයුතු සංවිධානය කරමින් හිටපු මානව හිමිකම් ක්‍රියාකාරිකයෙක් සහ දේශපාලන ක්‍රියාකාරිකයෙක් වන ලලිත් කුමාර් වීරරාජ් සහ කුගන් මුරුගානන්දන් කියන සහෝදර දෙන්නා අතුරුදහන් කරා.
இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் பத்தாம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்தில் மக்கள் போராட்ட இயக்கம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்க சென்றபோது நிகழ்வை ஏற்பாடு செய்த லலித்குமார் வீரராஜ் மற்றும் மனித உரிமை ஆர்வலரும் அரசியல் ஆர்வலருமான குகன் முருகானந்தன் ஆகிய இரண்டு சகோதரர்கள் காணாமல் போனார்கள்.
අද අවුරුදු පහළොවකට වැඩි කාලයක් ගත වෙලා තියෙනවා.
இன்றுடன் பதினைந்து வருடங்களுக்கும் மேலாகிவிட்டன.
ඒ අතුරුදහන් වීම සම්බන්ධයෙන් නැවත
அந்த காணாமல் போன சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் திணைக்களம் குறித்த முறைப்பாட்டை மீண்டும் விசாரிக்க தீர்மானித்துள்ளது.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට නැවත කරන ලද පැමිණිල්ලක් අනුව ඒ පැමිණිල්ල විභාග කරන්න අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව තීරණය කරලා තියෙනවා. ඒ පැමිණිල්ලට අදාළ ඒ අවස්ථාවේ යාපනයේ පොලිසියට සහ පොලිස්පතිතුමාට මුල්ම පැමිණිල්ල ඉදිරිපත් කළ පුද්ගලයා විදිහට මම කැඳවලා තිබුණා.
அப்போது யாழ்ப்பாண போலீஸ் மற்றும் ஐஜிபியிடம் முதல் முறைப்பாடு செய்த நபர் நான் என்பதால் இன்று அழைக்கப்பட்டேன்.
මම මේ ප්‍රකාශ දෙන්නත් ආවේ.
இன்று அந்த வாக்குமூலத்தை வழங்கவே வந்தேன்.
ලලිත් කුගන් කියන දෙදෙනා විශේෂයෙන් උතුරෙත් දකුණෙත් දෙවල සිංහල මිනිස්සු අතර පාලමක් හදන්න කටයුතු කරපු මානව හිමිකම් ක්‍රියාකාරී දෙදෙනා.
லலித் மற்றும் முருகானந்தன் ஆகிய இருவரும் குறிப்பாக வடக்கில் தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கிடையே ஒரு பாலத்தை அமைக்க பாடுபட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்கள்.
එදා පැවති ගෝඨාභය රාජපක්ෂ, මහින්ද රාජපක්ෂ ඇතුළු ආණ්ඩුව මේ දෙදෙනා අතුරුදහන් ඉතා පැහැදිලි.
கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கங்கள் உள்ளிட்ட முன்னைய அரசாங்கம் இந்த இருவரையும் காணாமலாக்கிவிட்டன.
ඒ සම්බන්ධයෙන් කරුණු ගණනාවක් අනාවරණ තියෙනවා. පසුගිය පාලන කාලය තුල මේ සම්බන්ධ කිසිදු පරීක්ෂණයක් කෙරෙන්නේ නැහැ.
அது மிகவும் தெளிவாக உள்ளது.
ඒ නිසා මේ වෙලාවේ නව රජය අපි විශ්වාස කරනවා, අපි ඉල්ලා හිටිනවා
இது தொடர்பாக பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சி காலங்களில் இது தொடர்பாக எவ்வித விசாரணையும் நடத்தப்படவில்லை. எனவே இந்த கொலைகள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு புதிய அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
මේ ඝාතන සම්බන්ධයෙන් පරීක්ෂණ පවත්වන්න කියලා.